Hi, welcome to our channel. நேற்று சண்டே ஸ்பெஷலாக குடல் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஆட்டோட போட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சூப்பராக சமைச்சு சூப்பராக சாப்பிட்டோம். ஆனால் கழுவி க்ளீன் பண்ண முன்ன என்ன சொல்கிறது, குறுக்கு அந்துருச்சுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி வேலை சும்மா பெண்டை கழட்டிடுச்சு. ஆட்டு குடல் க்ளீன் பண்ணுறதுனா வேலை கொஞ்சம் அதிகம்தான். பட் இருந்தாலும் பண்ணி சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஆடு குடல் மட்டும் ரொம்ப சுத்தமாக க்ளீன் பண்ணணும். இல்லைன்னா எல்லா வியாதியும் நமக்கு தான் வரும். முதல்ல வீச்சம் ஸ்மெல்லு தாங்க முடியாது, அந்த அளவுக்கு கப்படிக்கும். அந்த ஆட்டோட மோஷன் ஃபுல்லாக அதுக்குள்ளே தான் இருந்தது. அப்படியே கொடுத்துருந்தாங்க. ரெண்டா மூணாக கட் பண்ணி மட்டும் கொடுத்துருந்தாங்க. வந்து க்ளீன் பண்ணோம்னா எனக்கு போதும் போதும்னு ஆயிட்டு. ஃபஸ்ட்டு வந்து அந்த குடல் அந்த எல்லாத்தையுமே வந்துட்டு லைட்டு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு சுடு தண்ணி கொதிக்க வச்சு அந்த கருப்பாக அந்த ஆட்டோட பையின்னு சொல்லுவாங்கள்ல, இறப்பை, அதை மட்டும் சுடு தண்ணியில் போட்டு தூக்கி ஓரமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் குடலெல்லாம் என்ன பண்ணேன், ஒவ்வொரு குடலாக எடுத்து எடுத்து ரெண்டாக ஓப்பன் பண்ணி, அதாவது சிசரை வச்சு கட் பண்ணி கட் பண்ணி ரெண்டாக ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணேன். சில பேர் குச்சி மாதிரி குடலுக்குள்ளே விட்டு விட்டு குடல் அந்த பக்கம் திருப்பி திருப்பி க்ளீன் பண்ணுவாங்க. எனக்கு என்னதான் அப்படி பண்ணாலும் அந்த குடலை வந்து ரெண்டாக ஓப்பன் பண்ணி சுத்தம் பண்ணுற மாதிரி எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகவே ஆகாது. அதனால் நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ரெண்டாக அந்த குடலை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளக்க உள்ளக்க வந்து மஞ்சள் கலரில் பச்சை கலர்லன்ற மாதிரி ஒரு மாதிரி அழுக்காக இருக்கும் ஃபுல்லாக. அதெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவி கழுவி எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அந்த குடல் ஒவ்வொன்றா பண்ணோம்னா எனக்கு போதும் போதும்னு ஆயிட்டு. அப்புறம் அந்த பை நல்லா ஊறிடுச்சு. அந்த கருப்பாக இருக்குது பாருங்க, அது ஃபுல்லாக நல்லா ஊறிடுச்சு. அதை எடுத்துகிட்டு லைட்டாக ஒரு தண்ணியில் பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கையில் வந்து அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி விட்டாலே அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் வந்துடும். நல்லா ஹாட் வாட்டரில் நம்ம சோக் பண்ணிட்டோம்னா அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் நல்லா அப்படியே கையிலேயே வந்துடும். இல்லைன்னா வந்து ஒரு கத்தி ஏதாவது போட்டு சொரண்டினாலுமே வந்துடும். அந்த மாதிரி நான் கையிலேயே க்ளீன் பண்ணிட்டேன். அந்த கருப்பாக இருக்கிறத எடுத்ததுக்கப்புறம் பாருங்களேன், அது எவ்வளோ வெள்ளையாக பளிச்சுன்னு அப்படியே சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நிறையா பேர் இதெல்லாம் க்ளீன் பண்ணவே மாட்டாங்க. அந்த கருப்பாக இருக்கிற அந்த மேலே அந்த தோல் மாதிரி இருக்கிறத அப்படியே போட்டு சாப்பிடுவாங்க. அது ரொம்ப என்ன சொல்கிறது, அப்படியே ஸ்மெல்லே வந்து ஒரு மாதிரி கெட்ட ஸ்மெல் வரும். அந்த மாதிரிலாம் போடாதீங்க. ஹோட்டல்ல எல்லாம் அப்படியே தான் போடுவாங்க. நான் இதெல்லாம் க்ளீன் பண்ணும்போது தான் யோசித்தேன், ஹோட்டல்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்றோமே, நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணுறதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது, ஹோட்டல்லாம் நல்லா க்ளீன் பண்ணுவாங்களா, இந்த அளவுக்கு நல்லா பண்ணுவாங்களா? அவங்கெல்லாம் சும்மா தண்ணியில் லைட் லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே தானே போடுவாங்க. எப்படி நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதுலாம் ரொம்பவே அதை அவங்க சுத்தமாகவே க்ளீன் பண்ண மாட்டாங்க. நம்ம வாங்கி சாப்பிட்றது ரொம்ப தப்புன்னு எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. ஏன்னா அந்த அளவுக்கு அதில் டர்ட் இருக்குங்க. அவ்வளோ தூரம் க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது. மேலே அந்த கருப்பு கலர் துளி மட்டும் க்ளீன் பண்ணால் பத்தாது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மஞ்சள் மஞ்சளாக ஒரு மாதிரி பிடிச்ச மாதிரி ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அதையுமே ஒரு லேயர் வந்து ஜவ்வு மாதிரி நான் உரிச்சு உரிச்சு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த பின்னாடி இருக்கிறதுமே ஒரு மாதிரி மஞ்சள் மஞ்சளாக ஜவ்வு மாதிரி இருக்கும். அதை ஃபுல்லாக உரிச்சு உரிச்சு சுத்தமாக க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் க்ளீன் பண்ணோடனே அப்படியே பாசி மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சுத்தமாக அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சேன். இந்த குடலும் இந்த பையையும் க்ளீன் பண்ணோம்னா எனக்கு போதும் போதும்னு ஆயிட்டு.
அதுக்கப்புறம் க்ளீன் பண்ண உடனே அப்படியெல்லாம் நம்ம சமைச்சிட முடியாது. ஏன்னா அது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அதில் வள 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 வளன்னு ஒரு மாதிரி வந்துட்டே இருக்குது. அது வந்து எனக்கு ஒரு மாதிரியே இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குடல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து போட்டு ஒரு ஸ்பூன் கல்லுப்பும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கொர கொர கொரன்னு தண்ணி ஊற்றாம தேய்க்கணும். அந்த மஞ்சத்தூளுக்கும் அந்த கல்லுப்பு சொர சொரப்புக்கும் நல்லா கொர கொரன்னு தேய்க்கிறப்போ அதில் ஒரு மாதிரி வள வள வளன்னு இருக்கும் குடல்ல. அந்த வள வளப்பு ஃபுல்லாமே வந்துடும். அந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி அலசி அலசி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாலு இதாக போட்டு போட்டு அலசினேன். கொஞ்சம் கொஞ்சமாக அலசி அலசி அந்த குடலை எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி அலசுறது மட்டும் பத் பத்தாதுன்னு நம்ம முதல்ல அந்த குடலோட இறப்பை மட்டும்தானே நம்ம சுடுதண்ணில் போட்டோம். குடல் வந்து நம்ம சுடுதண்ணில் இன்னும் போடலைல. அதனால இந்த மாதிரி அலசி எடுத்து வச்சுட்டு மொத்தமாக ஒரு சட்டியில் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு மறுபடியும் சுடுதண்ணி ஊற்றினேன். கொதிக்கிற சுடுதண்ணி ஊற்றி நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த சுடுதண்ணிலே நல்லா ஊற விட்டுட்டேன். ஊற விட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்தேன். எங்கள் அம்மாலாம் அப்படி பண்ணால் சொல்லுவாங்க, இப்படிலாம் நீ க்ளீன் பண்ணேன்னா அந்த குடல்ல உள்ள சத்தே போயிடும், டேஸ்ட்டே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, போனால் போயிட்டு போகுது. அதுக்காக வந்து அந்த ஆடோட கழிவோட ஸ்மெல்லு அதோடலாம் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு நான் நல்லா க்ளீன் பண்ணிடுவேன். இந்த மாதிரி ஃபுல்லாக அலசி எடுத்துட்டு ஃபைனலாக இதை வந்து குட்டி குட்டியாக வெட்டணும். நம்ம வீட்டில் வச்சு காய்கறி கட் பண்ணுற கத்தியிலலாம் என்னால் வெட்டவே முடியல. அப்புறம் சிசரில் தான் குட்டி குட்டியாக கட் பண்ணி கட் பண்ணி போட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு ரெடி ஆயிடுச்சு ஃபைனலாக. இப்போ குடல் வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ரெடி ஆயிடுச்சு. நீ சமைக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு சின்ன குக்கரில் தான் போட்டேன். அதுக்கப்புறம் நல்லா பொங்கி ஊற்றி விசில் எல்லாம் தண்ணி ஃபுல்லாக வெளியே வந்துச்சுன்னா விசில் வழியாக அப்புறம் பெரிய குக்கருக்கு மாற்றிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு தண்ணி வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி விசில் விட போகிறோம். எப்பயுமே குடல் இப்படி தான் வேகுமா என்னன்னு தெரியல. எனக்கு ரொம்ப நேரம் வெந்துச்சு. ஒரு பத்து விசில் கிட்டவே விட்டேன். நல்லா அதை வேக வச்சு இறக்கிட்டு இப்போ அதுக்கு ஒரு மசால் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஒரு வடை சட்டியில் வந்து கருவேப்பிலை எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு, காஞ்ச மிளகா, ரெண்டு பட்டை, மூணு கிராம்புன்னு சொல்லிட்டு அது மட்டும் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா வறுபடவும் எடுத்து ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ அதே இதில் நம்ம தாளிப்பு போட போகிறோம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் ஏதாவது எண்ணெய் விட்டுக்குங்க. சோம்பும் ஒரு இலை பிரிஞ்சி இலை மட்டும் போட்டேன். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. என்றைக்குமே ஒரு குழம்போட டேஸ்ட்டு நம்ம வெங்காயம் தக்காளி வதக்குறதுல தான் இருக்குது. நல்லா வெங்காயம் வதங்கவும் தக்காளி போட்டு கொஞ்சமாக உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது ரெண்டும் போட்டு நல்லா வதக்குனேன். நல்லா அந்த தக்காளி மசிய வதங்கட்டும்.
நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பவுடரை போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் வந்து வீட்டில் நார்மல் மசாலா தூள் யூஸ் பண்ணுவோம்ல, குழம்பு ம மிளகாத்தூள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மசாலா பொடி கொஞ்சம் போட்டேன். தயிர் கொஞ்சமாக போட்டேன். தயிர் வந்து ஒரு ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும். அதனால் தயிர் கொஞ்சமாக ஒரு கரண்டி தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்ச குடலை தூக்கி ஊற்றிக்க வேண்டியதான். அந்த தண்ணியோடு அப்படியே ஊற்றிடுங்க. கொஞ்சமாக கரம் மசாலா தூள் மட்டும் போட்டு நல்லா அது கொஞ்ச நேரம் அந்த மசாலாலாம் நல்லா சேர்ந்து வேகட்டும். அது வெந்துட்டு இறக்க போகும்போது நீங்கள் வந்து தேங்காய் பால் ஊற்றுங்க. தேங்காய் பால் அவ்வளோ ரிச்சான டேஸ்ட்டு கொடுக்கும். நான் தேங்காய் பாலாக எடுத்து ஊற்றுனேன், தேங்காவாக ஊற்றாமல் தேங்காய் பால் மட்டும் ஊற்றுனேன். இறக்கும் போது கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக வந்துட்டு மிளகுத்தூள் மட்டும் போட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. இட்லியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு செமையாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள்.